திருக்கோயில் பணியாளர்களுக்கு மாதத்தில் இறுதி நாள் சம்பளம் வழங்க வேண்டும் செயற்குழுவில் தீர்மானம். தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் கிளை சார்பில் மண்டல செயற்குழு கூட்டம் நடந்தது. தலைவர் துரைராஜ் தலைமை வகித்தார். காப்பாளர் செல்லமுத்தையா முன்னிலை வகித்தார். செயலாளர் பழனியப்பன், மாவட்ட தலைவர் பூசாரி குமரேசன் உட்பட பலர் பங்கேற்றனர். திருக்கோயிலில் மூன்று ஆண்டுகள் தினக்கூலியாக பணிபுரியும் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஒரு கோடிக்கு மேல் வருமானம் வரும் திருக்கோயில் நிலைகளை உயர்த்த வேண்டும். அந்த கோயிலில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு முதுநிலை தொழிலாளர்களுக்கான சம்பளம் வழங்க வேண்டும். மாதத்தில் இறுதி நாள் சம்பளம் வழங்க வேண்டும் என்ற கோர்ட் உத்தரவுப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு மாத உதவித்தொகை ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறை வழங்க வேண்டும். தமிழகத்தின் ஏழாவது ஊதிய குழுவை திருக்கோவில் பணியாளர்களுக்கு அமுல்படுத்த வேண்டும். இதில் நிலுவைத் தொகையை பணியாளர்களுக்கு பாக்கியின்றி வழங்க வேண்டும். முதுநிலை திருக்கோயிலில் ஏற்படும் காலி பணியிடங்களை முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்களை தகுதி மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் நேரடியாக நியமனம் செய்ய வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கரிய குழல் மாதங்கள் அணிச்சுவடு மாறு புதைத்து பலவிதமா அந்த உயிர் வந்து அப்படியே வளர்ந்து வரும்போது இளைஞர் பருவத்தை அடைஞ்சதுமே சிலர்லாம் பார்த்தா பெண்கள் வந்து சாணி போட்டு வாசல் தெளிக்கிறதுக்கு முன்னாடியே போய் அங்க நின்றுவாங்க. இது அருணகிரி பெருமான் அப்படி சொல்றார். அசன விடுவார்கள் தங்கள் மனைகள் தலை வாசல் நின்று ஒரு தாயத்தையுடைய ஒரு அதிகப்படியான ஆசை அந்த செயற்கையினால அந்த உயிர் உற்பத்தி வந்ததும் இந்த மண்ணில பிறந்த பெரியவர்கள் எல்லாம் அதை காட்டிலும் உலகம் முழுக்க உள்ள உயிர்கள் வந்து ஏதோ ஒரு இதுல ஒரு தெய்வ சிந்தனையிலே இருப்பாங்க. எந்த செயலை செய்தாலும் அந்த தெய்வ சிந்தனையில இருந்து அவர்கள் வந்து விலகாம இருப்பாங்க. அது நமக்கு எப்படி ஏற்படுதுன்னா, இப்படி அருணகிரி பெருமான் போன்ற பெரியவர்களை தூய்மைப்படுத்தி நீ வந்து இந்த சாதாரண மனித வாழ்க்கையை மாமனித வாழ்க்கையா நீ உயர்த்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் எல்லாருக்கும் வயிறே வெளியிற மேலை தந்த வசைய முதுகே வளைய இதன் தொங்க ஒருகை தனிமேல் வரமகளிர் நடையாடி தொந்தியெல்லாம் திறந்து போயிருந்து பல்லெல்லாம் கண்டு போய் நடக்க ஆரம்பிச்சு. மகளிர் எல்லாம் வந்து தொண்டு தாத்தா பார்த்து வாங்க தாத்தா அப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி இந்த உடல் ஆகிடுது. தொண்டு கிழவன் இவனா என இருமல் வந்துச்சுன்னா கிண்ணு கிண்ணு இருக்குமா, இருமல் கிண்கிணன. அந்த வயதான காலத்துல இந்த திருக்குறளை சொல்றார், ஈ மொய்த்து எச்ச. ஏன்னா இப்பேற்பட்ட வாழ்வாகத்தான் நாம இருக்கோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை நம்ம வந்து மாத்திக்கணும். நொடி பொழுதுல வந்து நமக்கு எல்லாரும் மாறி, அதனால போட்டி பொறாமை ஆயிரம் வருஷம் நம்ம இருக்கிற மாதிரியான இது நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது. அது வந்து நீங்களெல்லாம் மகாபெரும் புண்ணியம் செய்தவர்கள். உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்து கோயிலே இருக்க வச்சிருக்காங்க. இங்க இருக்க எத்தனை பேர் பாருங்க, எத்தனை பேரும் ஒரு நாளைக்கு எத்தனை பேரும் வந்து கோயில்ல எவ்வளவு நேரத்தை செலவு பண்றாங்கன்னு பாருங்க. மனித குலத்துல நீங்களெல்லாம் அப்படி இல்லை. இந்த ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்கங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும் வந்து திருக்கோயில.
தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சார்பாக கடந்த இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சேலத்தில் பொதுக்குழு நடத்தி தமிழக அரசுக்கு பதினாறு அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. வலியுறுத்தப்பட்டு இதுவரையில் எவ்வித கோரிக்கைகளையும் செய்யாததால் இச்செயற்குழுவில் அடுத்த கட்ட நடவடிக்கை செல்ல தயாராக உள்ளோம். முக்கிய கோரிக்கைகளாக திருக்கோயில் பணியாளர்களை அரசு ஊழியராக்க வேண்டுகிறோம். திருக்கோயில் செயல் அலுவலர்கள் நிலை மூன்று மற்றும் நான்கு நிலையில் திருக்கோயில் பணியாளர்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வழங்க அரசாணை பிறப்பிக்க வேண்டுகிறோம். திருக்கோயில் பணியாளர்களுக்கு வீட்டு வாடகைப்படி மற்றும் நகர ஈட்டுப்படி வழங்க வேண்டுகிறோம். பணிக்கொடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு படி பணி ஓய்வு பெற்ற திருக்கோயில் பணியாளர்களுக்கு பணிக்குழுவினை உடன் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை இந்த செயற்குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த செயற்குழு முடிவில் என்ன செய்வது என்பதை அறிவிக்க உள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவிக்கின்றோம். இது செயற்குழு தான் இந்த இந்த கோரிக்கையை திருப்ப ரிமைண்டர் பண்றோம். பதினாறு கோரிக்கைகள் வச்சிருக்கோம். திருப்ப செயற்குழு முடியத்தை ரிமைண்டர் பண்ணுவோம். நினைவூட்ட கடிதம் வழங்கும். பேர் ரமேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள், சென்னை.